ஆகாஷ்வாணி சூழல் விளக்கு. நேயர்கள் கேட்கவிருக்கும் செய்திக் கட்டுரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசிப்பவர் ஷியாமலா.
உலகின் ஆகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. உலகிலேயே அதிக மக்கள் தொகையை கொண்ட நம் தேசத்தில் எந்தவித குழப்பமும் இல்லாமல் அரசியல் சாசனத்தின் விழுமியங்களின்படி மக்களாட்சியை நிறுவும் பெரும் பணியை இந்திய தேர்தல் ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் 1950ஆம் ஆண்டு ஜனவரி 25ஆம் தேதி நிறுவப்பட்டது. இதுவரை பல சட்டமன்ற, நாடாளுமன்ற தேர்தல்களை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறது. மலை கிராமங்கள், வன கிராமங்களில் வசிக்கும் மக்கள் கூட தங்களது வாக்குரிமையை செலுத்தும் வகையில் தோள் சுமையாக வாக்குப்பெட்டிகளை சுமந்து சென்று தேர்தலை நடத்தி ஜனநாயகத்தை பாதுகாக்கும் அமைப்பாக இருக்கிறது தேர்தல் ஆணையம். இந்தியாவின் வாக்காளர்கள் எண்ணிக்கை சுமார் 99 கோடி. விரைவில் 100 கோடி வாக்காளர்கள் என்ற பெரிய இலக்கை எட்டிப்பிடிக்கவிருக்கிற இந்தியாவில் தற்போது மிகப்பெரும் பணி ஒன்றை கையில் எடுத்திருக்கிறது இந்திய தேர்தல் ஆணையம். அதுதான் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். வாக்காளர் எண்ணிக்கை என்பது எப்போதுமே மாறுதலுக்கு உட்பட்டதுதான். ஒவ்வொரு ஆண்டும் பல ஆயிரம் பேர் 18 வயதை எட்டி ஓட்டு போடும் தகுதியை பெறுகிறார்கள். இறப்பவர்களை பட்டியலில் இருந்து நீக்கி புதிய வாக்காளர்களை சேர்க்கும் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதே நேரம் சுமார் 100 கோடி வாக்காளர்களை கொண்ட ஒரு நாட்டில் 2 இடங்களில் வாக்காளரின் பெயர் இடம்பெறுவது, இறந்தவர்களை நீக்காமல் இருப்பது, தகுதி வாய்ந்தவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெறாமல் இருப்பது போன்ற பிரச்சினைகளும் இருக்கத்தான் செய்யும். அதிலும் புலம்பெயர்வு அதிகமுள்ள சூழலில் இது மாதிரியான பிரச்சினைகளை தவிர்க்க முடிவதில்லை. வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை பொறுத்தவரை தேர்தல் ஆணையம் 2 விதமான பணிகளை மேற்கொள்கிறது. ஒன்று, ஆண்டுதோறும் நடக்கிற சிறப்பு சுருக்க திருத்தம். புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, இறந்து போனவர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவது மற்றும் வாக்காளரின் சுய விவரங்களில் தேவைப்படும் திருத்தங்களை மேற்கொள்வது போன்ற பணிகள் இதில் நடக்கின்றன. இது அனைத்து மாநிலங்களிலும் ஒவ்வொரு ஆண்டும் தேர்தல் ஆணையத்தால் மேற்கொள்ளப்படும். இது ஆண்டுதோறும் நடக்கும் இயல்பான பணிதான். சிறப்பு தீவிர திருத்தம் என்பது தேர்தல் ஆணையம் மேற்கொள்ளும் ஒரு சிறப்பு நடவடிக்கை. தமிழ்நாட்டில் கடைசியாக 2002, 2005 காலகட்டத்தில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. இந்த சிறப்பு திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள அனைத்து வாக்காளர்களும் விண்ணப்பம் சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது தேர்தல் ஆணையம் மிக தீவிரமான வாக்காளர் திருத்தப் பணியை மேற்கொண்டிருக்கிறது. தகுதி வாய்ந்த ஒரு வாக்காளர் கூட விடுபட்டு போய்விடக் கூடாது என்பதோடு இரட்டை பதிவுகள் போன்ற வாக்காளர் பட்டியலில் உள்ள பிரச்சினைகளை சரி செய்வதும் இந்த தீவிர திருத்தப் பணியின் நோக்கமாகும். முதற்கட்டமாக இந்த பணி பீகாரில் தொடங்கப்பட்டது. ஜூன் 24ஆம் தேதி தொடங்கிய இந்த பணி செப்டம்பர் 30ஆம் தேதி நிறைவடைந்தது. அடுத்த கட்டமாக தமிழகம், புதுச்சேரி, கேரளா உட்பட 12 மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகளை மேற்கொள்வதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதற்கான முதற்கட்ட பணிகள் அக்டோபர் 28ஆம் தேதி தொடங்கின. அலுவலர்களுக்கான பயிற்சி, அரசியல் கட்சிகளின் கருத்து கேட்புக் கூட்டம் ஆகியவை நடத்தப்பட்டன. அதைத் தொடர்ந்து ஏற்கனவே வெளியிடப்பட்ட பட்டியல் அடிப்படையில் அலுவலர்கள் வீடு வீடாகச் சென்று கணக்கெடுப்புக்கான விண்ணப்ப படிவங்களை வழங்கி பூர்த்தி செய்து பெறும் பணி நவம்பர் 4ஆம் தேதி தொடங்கியது. தமிழகம் முழுவதும் 77,000 வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட பகுதியளவு பூர்த்தி செய்யப்பட்ட படிவங்களை சரிபார்த்து வீடு வீடாக கணக்கெடுப்பு நடத்தும் பணிகளை தொடங்கியுள்ளனர். வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களால் வழங்கப்படும் இரட்டை படிவங்களை பொதுமக்கள் முழுமையாக பூர்த்தி செய்து கையொப்பத்துடன் வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் மீண்டும் வரும்போது சமர்ப்பிக்க வேண்டும். படிவங்கள் அனைத்தும் டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் பெறப்படும். அவ்வாறு பெறப்படும் படிவங்களில் உள்ள வாக்காளர்களின் பெயர்கள் மட்டுமே வரைவு வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படும் என்பதால் வாக்காளர்கள் மிகுந்த விழிப்புணர்வோடு இந்த பணியை மேற்கொள்ள வேண்டும். தற்போது தொடங்கப்பட்டுள்ள சிறப்பு தீவிர திருத்தம் 5 கட்டங்களாக 2026 பிப்ரவரி 7ஆம் தேதி வரை நடக்கவுள்ளது. முதற்கட்டமாக டிசம்பர் 4ஆம் தேதி வரை வீடுதோறும் கணக்கெடுக்கும் பணி நடைபெறும். அதையடுத்து டிசம்பர் 9ஆம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். 2026 ஜனவரி 8ஆம் தேதி வரை வாக்காளர் பட்டியலில் விடுபட்ட பெயர்களை சேர்க்கலாம். ஆட்சேபனை இருந்தாலும் தெரிவிக்கலாம். ஜனவரி 31ஆம் தேதி வரை விசாரணை மற்றும் சரிபார்த்தல் பணிகள் நடைபெறும். இறுதியாக பிப்ரவரி 7ஆம் தேதி இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். முதற்கட்டமாக வாக்குச்சாவடி அலுவலர்கள் கணக்கெடுப்பு படிவத்தை உங்கள் வீட்டிற்கே வந்து தருவார்கள். அதை கவனமாக பூர்த்தி செய்து வழங்க வேண்டும். அதில் ஏற்கனவே உங்களை பற்றிய விவரங்கள் இருக்கும், புகைப்படமும் இருக்கும். நீங்கள் உங்கள் தற்போதைய புகைப்படத்தை இணைக்க விரும்பினால் சமீபத்திய பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்தை அந்த படிவத்தில் ஒட்டலாம். மற்றபடி தகவல்களை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். கணக்கெடுப்பு படிவத்தை சமர்ப்பிக்கின்றபோது எந்த ஆவணமும் வழங்க வேண்டியதில்லை என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் கணக்கெடுப்பு படிவத்தை வழங்க முடியாதவர்கள் ஆட்சேபனை மனுக்கள் சமர்ப்பிக்கும் கட்டத்திலும் சமர்ப்பிக்கலாம். ஒவ்வொரு வீட்டிற்கும் குறைந்தது 3 முறை அலுவலர்கள் செல்வார்கள் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. படிவத்தை சமர்ப்பித்ததற்கான அத்தாட்சி நகல் அந்த நேரத்திலேயே உங்களுக்கு வழங்கப்படும். வாக்காளர்கள் அதே முகவரியில் வசிக்கிறார்களா, யாரேனும் இறந்துவிட்டார்களா அல்லது நிரந்தரமாக வேறு இடத்திற்கு இடம்பெயர்ந்து விட்டார்களா என்பதை அலுவலர்கள் சரிபார்ப்பார்கள். இது டிசம்பர் 4ஆம் தேதிக்குள் மேற்கொள்ளப்படும். குடும்பத்தில் சிலர் வெளியூரிலோ வெளிநாட்டிலோ வேலை செய்யும் சூழலில் குடும்ப உறவினர் ஒருவர் அவர் சார்பில் உத்தரவாதம் வழங்கி கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வழங்கலாம் என தேர்தல் அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர். ஒரே ஊரில் வேறு முகவரியில் வசிப்பவர்கள் அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு வரும் வாக்குச்சாவடி நிலை அலுவலரிடம் கணக்கெடுப்பு படிவத்தை பூர்த்தி செய்து வழங்க வேண்டும். படிவம் நிரப்புவதில் ஏதேனும் உதவி தேவைப்பட்டால் வாக்குச்சாவடி நிலை அலுவலரின் உதவியை நாடலாம். டிசம்பர் 4ஆம் தேதி வரை வாக்காளர்களிடமிருந்து படிவங்கள் பெறப்பட்டு முந்தைய வாக்காளர் பட்டியலுடன் பொருந்திப் போகிறதா என்பதை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் ஆராய்வார்கள். ஏதேனும் முரண்பாடுகள் இருந்தால் வாக்காளரிடம் விளக்கம் கேட்கப்படும். வரைவு வாக்காளர் பட்டியல் டிசம்பர் 9ஆம் தேதி வெளியிடப்படும். இந்த காலகட்டத்தில் புதிய வாக்காளர்களை பதிவு செய்ய முடியாது. இவை அனைத்துமே ஏற்கனவே வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்களுக்கு மட்டுமே.
வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியான பிறகே புதிதாக வாக்காளர்களை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்கள் பெறப்படும். வரைவு பட்டியலில் பெயர் விடுபட்டிருந்தாலோ, பழைய வாக்காளர்கள் வேறு இடத்தில் புதிதாக பதிவு செய்ய வேண்டும் என்றாலோ, அல்லது புதிதாக யாரேனும் இணைக்கப்பட்டதற்கு ஆட்சேபனை இருந்தாலோ அதற்கான விண்ணப்பம் மூலம் முறையீடு செய்யலாம். இதை டிசம்பர் 9ஆம் தேதி தொடங்கி ஜனவரி 8ஆம் தேதி வரை மேற்கொள்ளலாம். அடுத்து நான்காவது கட்டமாக வாக்காளர்களிடமிருந்து பெறப்படும் முறையீடு மற்றும் ஆட்சேபனைகளை வாக்காளர் பதிவு அலுவலர் ஆராய்வார். ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ஒரு வாக்காளர் பதிவு அலுவலர் மற்றும் துணை வாக்காளர் பதிவு அலுவலர் இருப்பார்கள். இவை ஆராயப்பட்டு வரைவு வாக்காளர் பட்டியலில் தேவையான திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும். ஐந்தாவது கட்டமாக இறுதி வாக்காளர் பட்டியல் பிப்ரவரி 7ஆம் தேதி வெளியிடப்படும். வாக்காளர்கள் தற்காலிகமாக அல்லது நிரந்தரமாக இடம்பெயர்ந்து விட்டார்களா என்பதை வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் கணக்கெடுப்பின் போது பதிவு செய்கிறார்கள். பல குடும்பங்கள் வேறு ஊர்களில் நிரந்தரமாக வசித்து வந்தாலும் தேர்தலில் வாக்கு செலுத்துவதற்கு சொந்த ஊர்களுக்கு சென்று வருகின்ற வழக்கம் உண்டு. இந்த சூழலில் அவர்களால் முந்தைய முகவரியில் கணக்கெடுப்பு படிவத்தை வழங்க முடியவில்லை என்றால் அவர்களது பெயர் அங்கிருந்து நீக்கப்பட்டுவிடும். தற்போது வசிக்கும் இடத்திற்கு வரும் நிலை அலுவலரிடம் வாக்குச்சாவடியில் புதிதாக இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பத்தை பெற்று தங்களின் பெயரை பதிவு செய்து கொள்ளலாம். கணக்கெடுப்பு பணிகளுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் ஏதேனும் முரண்பாடு இருந்தால் தேர்தல் ஆணையம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பும் எனவும் கூறப்பட்டுள்ளது. 1/7/1987க்கு முன்பு பிறந்தவர் என்றால் அவருடைய பிறந்த தேதி அல்லது பிறப்பிடத்தை நிரூபிக்கும் ஆவணத்தை வழங்க வேண்டும். 1/7/1987 முதல் 2/12/2004 காலகட்டத்தில் பிறந்தவர்கள் என்றால் வாக்காளர் மற்றும் அவரின் தந்தை அல்லது தாயின் பிறந்த தேதி அல்லது பிறப்பிடத்தை நிரூபிக்கும் ஆவணத்தை வழங்க வேண்டும். 2/12/2004ற்கு பிறகு பிறந்தவராக இருந்தால் வாக்காளர், அவரின் தந்தை மற்றும் தாய் என மூவரின் பிறந்த தேதி அல்லது பிறப்பிடத்தை நிரூபிக்கும் ஆவணத்தை வழங்க வேண்டும். இவை அனைத்துமே கணக்கெடுப்பு படிவம் சமர்ப்பித்து தேர்தல் அலுவலரால் விளக்கம் கேட்கப்பட்டவர்களுக்கு மட்டுமே பொருந்தும். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்க்க விரும்புபவர்கள் தங்களது தகுதியை நிரூபிக்க பிறப்புச் சான்றிதழ், பாஸ்போர்ட், கல்விச் சான்றிதழ், இருப்பிடச் சான்றிதழ் அல்லது ஆதார் அட்டை போன்ற ஆவணங்களை சமர்ப்பிக்க வேண்டும். ஆதார் அட்டை அடையாளத்திற்கு ஒரு ஆவணமாக ஏற்கப்படும். ஆனால் பிறப்பு மற்றும் குடியுரிமைக்கான ஆவணமாக அது ஏற்கப்படாது. கணக்கெடுப்பு படிவத்தை இணைய வழியிலும் சமர்ப்பிக்க வழிவகை செய்துள்ளது தேர்தல் ஆணையம். ECI net செயலியில் கணக்கெடுப்பு படிவத்தை பெற்று பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கலாம். அல்லது voters.eci.gov.in என்ற இணையதளத்திற்கு சென்று கணக்கெடுப்பு படிவத்தை பதிவிறக்கம் செய்து பூர்த்தி செய்து பதிவேற்றம் செய்யலாம். இது தொடர்பாக ஏதேனும் சந்தேகங்கள், குழப்பங்கள் இருந்தால் கட்டணமில்லா வாக்காளர் உதவி சேவை எண்ணான 1950 அழைக்கலாம்.
மக்களாட்சியின் அச்சாணிகள் என்றால் சட்டமன்றமும் பாராளுமன்றமும் தான். கொள்கைகளையும் மக்களுக்கான நலத்திட்டங்களையும் உருவாக்கும் இந்த அவைகளுக்கு நேர்மையான தேர்தல் மூலம் உறுப்பினர்களை தேர்வு செய்ய வேண்டியது தேர்தல் ஆணையத்தின் பெரும் கடமை. அதற்காக தேர்தல் ஆணையம் முன்னெடுத்திருக்கும் இந்த பணியை செவ்வனே முடிக்க வேண்டியது பொதுமக்களாகிய நமது கடமை. எந்த அழுத்தமும் இல்லாமல் விழிப்புடனும் பொறுப்புடனும் இந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை முடித்துத் தர மக்களாகிய நாம் உறுதியேற்போம்.
நேயர்கள் இதுவரை கேட்ட செய்திக் கட்டுரை வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்த ஒரு பார்வை. எழுதியவர் என். ஹேமாவதி. வாசித்தவர் ஷியாமளா.